வணக்கம். மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது மூன்றாவது ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை தகவல் தொடர்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, பயணங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மாற்றங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். எந்தெந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெள்ள தெளிவாக வந்து தெரியும். நல்லா கணித அறிவு, கம்ப்யூட்டர் அறிவு இது எல்லாமே வந்து இவங்களுக்கு இயற்கையிலேயே வந்து இருக்கும். அப்புறம் வந்து இரட்டைத்தன்மை வந்து இவங்ககிட்ட இருக்கும். அதனால தான் வந்து ஒரு ஆளுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிற ஒரு தன்மை வந்து இவங்ககிட்ட இருக்கும். அப்புறம் வந்து ஒரு பொருள் வாங்குவோம்னு நினச்சி ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா அங்கே வந்து இன்னொரு பொருளையும் சேர்ந்து வாங்கிட்டு வருவாங்க. நண்பர்களுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. இளைய சகோதரிக்கு வந்து அதிபதி வந்து புதன் தான். அதுக்கப்புறம் வந்து மாமனுக்கு, நண்பர்களுக்கு வந்து அதிபதி. அப்புறம் மாமன் உறவு, தாய் மாமன் உறவு வந்து புதன் தான். புதன் நல்லா இருந்தாருன்னா அந்த தாய் மாமனுடைய உறவு வந்து கடைசி வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அறிவுக்கு அதிபதி, கணக்குக்கு அதிபதி, பத்திரம் டாக்குமெண்ட்டுக்கு அதிபதி வந்து புதன் தான். புதன் நல்லா இருந்தாருன்னா எந்த ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனையே வந்து வராது. புதன் வந்து எங்காவது பலகீனமான ஒரு அமைப்பில் இருந்தாருன்னா அவங்களுக்கு தான் இந்த பத்திர விஷயம், டாக்குமெண்ட் விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு சிக்கல்கள் வந்து வர்றது. அப்புறம் வந்து அனைத்து வகையான பேச்சாளர்களுக்கு வந்து புதன் தான் அதிபதி. மேடை பேச்சாளராக இருக்கட்டும், இல்லை பட்டிமன்ற பேச்சாளராக இருக்கட்டும், இல்லை கலைத்துறையில் வந்து பேசக்கூடியவங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து அதிபதி வந்து புதன் தான். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து கல்வி, என்ன கல்வி படிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ணோம்னா புதனை வச்சு தான் ஆய்வு பண்ண முடியும். ஏன்னா புதன் தான் கல்விக்கு உண்டான கிரகம். புதன் நல்லா இருந்தாலே வந்து நல்லா படிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து வியாபாரிகளுக்கு அதிபதி வந்து புதன் தான். ஏஜெண்டாக இருக்கிறது, வியாபாரியாக இருக்கிறது, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறது, செல்போன் கடை வச்சுருக்கிறது, புத்தக கடை வச்சுருக்கிறது, இது எல்லாத்துக்குமே அதிபதி வந்து புதன் தான். புதன் நல்லா இருந்தாருன்னா இந்த வியாபார திறமை வந்து இருக்கும். எந்த ஒரு முதலுமே எடுத்துகிட்டு போகாமல் வெறும் வாயை வச்சே வந்து சம்பாரிச்சிட்டு வந்துடுவாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானும் குரு பகவானும் வந்து அமர்ந்திருக்காங்க. எப்பவுமே வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்து சுபகிரகங்கள் வர்றது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த ஜென்ம ராசி தான் வந்து உங்களுடைய மூளை. அந்த இடத்துல வந்து சுபகிரகங்கள் அமரும்போது உங்கள் மூளை வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். அது வந்து நல்ல ஒரு பெருந்தன்மை ஏற்படும். பிறருக்கு உதவி செய்யணுங்கிற அந்த எண்ணத்தை கொடுக்கும். ரொம்ப மைண்டு வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்.
ஆனால் அவர் வந்து ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதியாக இருந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது திருமணம் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். வரன் வந்து ஆட்டோமேட்டிக்காக தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதாவது ஆட்டோமேட்டிக்காக வரன் தேடி வரும். அப்புறம் வந்து பத்தாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது பத்தாம் அதிபதி தான் தொழில்ஸ்தான அதிபதி, கௌரவஸ்தான அதிபதி. அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள், தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு ராஜ யோகாதிபதி யாருன்னா சுக்கிரன். ஐந்தாம் அதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். ஐந்தாம் இடத்துல தான் வந்து அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே குரு பகவானோட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள், மன மகிழ்ச்சி, தெளிவாக இருப்பீங்க. அப்புறம் எதையுமே வந்து முன்கூட்டியே உணரும் தன்மை வந்து ஏற்படும். இந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது உங்கள் மனசில் பட்டுச்சுன்னா அந்த விஷயம் கட்டாயம் வந்து நடக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு நடக்காதுங்கிறது அந்த உள் மனசு சொல்லுச்சுன்னா அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா யோகாதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரே ஐந்தாம் அதிபதியாக இருக்கிறதுனால குழந்தைங்க மேலே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அட்டாச் ஏற்படும். குழந்தைகளும் வந்து உங்கள் மேலே நல்ல ஒரு பிரியமாக வந்து இருப்பாங்க. பெண் குழந்தைகளுடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு முழுமையாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் கூட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறார். இதுவும் வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு தான். ஏன்னா ராசி அதிபதி வந்து ரெண்டாம் இடத்துக்கு போகும்போது அந்த வீடு வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்படிங்கும்போது தனம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து புத பகவான் போய் அமரும்போது தன விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உங்கள் பேச்சுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து ஏற்படும். உங்கள் ராசிக்கு வந்து பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது வந்து சிறப்பு தான். எப்பவுமே பாவகிரகங்கள் வந்து கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது வந்து நல்ல ஒரு பலமான அமைப்பு தான். ஏன்னா பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வந்திருக்கிறார். பத்தாம் இடத்துல யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இருக்கிறது வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து கட்டாயம் வந்து நடக்கும். புதன் வந்து பார்த்திங்கன்னா தைரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி தைரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் கூட இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்கிறது வந்து சிறப்பு. ஒரு மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். முயற்சிகள் வந்து அதிகமாக எடுப்பீங்க. ராசி அதிபதி வந்து மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் கூட இணைஞ்சு சஞ்சாரம் செய்கிறதுனால முயற்சிகள் வந்து அதிகமாக எடுப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே அது நடக்குதோ நடக்கலையோ, ஆனால் முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். இளைய சகோதரன் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு.
எப்போ சூரியன் வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வந்து ரெண்டாம் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். சரி, இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது, அதாவது உங்கள் ராசிக்கு கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்கு வந்து எப்போ போகிறார் அப்படின்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இந்த ரெண்டு நாட்கள் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டில் போகும்போது மனசு வந்து ஒரு மனசு வந்து ஒரு நிலையாக இருக்காது, எதிர்மறையான பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பு. தேவையில்லாத புதிய முயற்சிகள் வந்து எதுவுமே எடுக்காதீங்க. யாருக்கிட்டையுமே வந்து ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ வந்து செய்யாதீங்க. ஏதாவது பயணங்கள் இருந்ததுன்னா தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஏழாம் தேதி வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். ஏன்னா கோச்சார சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல பயணிப்பார். சுக்கிரனுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் வந்து அந்த கோச்சார சந்திரனுக்கு வந்து ஏற்படும் போது அந்த ரெண்டு நாட்களை மட்டும் நல்ல விஷயத்துக்கு வந்து அதிகமாக பயன்படுத்திக்கங்க. புதிய முயற்சி எடுக்கிறதுக்கு வந்து அந்த ரெண்டு நாட்களை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது வந்து சிறப்பு. ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அப்படி பயணிக்கும்போது சுக்கிரன் மேலேயும் குரு மேலேயும் வந்து பயணிக்கும்போது நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து அப்போ நடக்கும். அந்த ரெண்டு நாட்களும் வந்து அதாவது மொத்தம் நான்கு நாட்கள், அதாவது ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஏழாம் தேதி, அதுக்கப்புறம் வந்து ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி, நான்கு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா சுபகிரகங்களுடைய தொடர்பு பெற்று கோச்சார சந்திரன் போகும்போது அந்த நான்கு நாட்களில் வந்து நீங்கள் எந்த முயற்சி எடுத்தீங்கனாலுமே உங்களுக்கு வந்து சக்ஸஸான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது பச்சை கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஐந்தாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். மகாவிஷ்ணு வழிபாடு, பெருமாள் வழிபாடு, மதுரை மீனாட்சி அம்மனை வந்து தொடர்ந்து நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா புதனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கடகராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.